வணக்கம். மொட்டுகளை சுற்றி அந்த வெள்ளை நிற பூச்சிகள் நெருக்கமாக இருக்கிறது தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி அந்த வெள்ளை நிற பூச்சிகள் மொட்டுகளில் வரது அப்படின்றது ரோஜா செடிகளை ரெகுலராக நடக்கிற ஒரு விஷயம்தான். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு கடைக்கும் போயிட்டு எந்த ஒரு பெஸ்டிசைடையும் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. எப்படி நாம் weekly once or twice oil bath எடுக்கிறோமோ அந்த மாதிரி செடிகளுக்கு நீங்கள் water bath weekly once or twice நீங்கள் கொடுத்துட்டே வாங்க. உங்கள் செடிகள் இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டிலில் ஜஸ்ட் பிளெயின் வாட்டர் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஃபோர்ஸாக எந்த இடங்களில் பூச்சிகள் இருக்குதோ, இப்போ இந்த பட்ஸ் மேலே இருக்குது அப்படின்னாக்கா அந்த பட்ஸ் மேலே நல்லா ஃபோர்ஸாக தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். பட்ஸ் மேலே பண்ணுறது மட்டும் இல்லாமல் இலைகளின் மேலேயும் இலைகளுக்கு அடியிலையும் க்ரோத் வருது இல்லைங்களா, அந்த இடத்துலையும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறம் பட்ஸ் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்கள் ரெகுலராக ரொட்டீன் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது செடிகளில் பூச்சிகள் தெரிச்சு ஓடி தெளிவாக வளரும் உங்கள் செடிகள்.